நான் யார்? ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த கேள்வியை கேட்டிருப்பர். midnightschildren என்ற புதினத்தை நமக்கு அளித்த salmanrushdie தனக்கே உரிய பதிலை வழங்குகிறார். என்னை கடந்து சென்ற எல்லாவற்றின் கூட்டுத்தொகை நான். நான் கண்டதெல்லாம், நான் செய்ததெல்லாம் என்னுள் அடக்கம். என்னால் பாதிக்கப்பட்ட, என்னை பாதித்த ஒவ்வொருவரும், ஒவ்வொரு பொருளும் நானே. நான் சென்ற பிறகு எவையெல்லாம் நான் இருந்திராவிடில் நடந்திருக்காதோ, நான் சென்ற பிறகும் அவைகளெல்லாம் நானே. இதில் எனக்கு பிரத்யேக மதிப்பென்றும் கிடையாது. கடைசியாக ஒரு முறை கூறுகிறேன், நான் ஒருவனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், இந்த ஒரு மனிதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு உலகையே விழுங்க வேண்டியிருக்கும். உங்களிடம் பதில் இருக்கிறதா? நீங்கள் யார்?